ஐயோ, இந்த அம்மாவுக்கு டெய்லி எதையோ ஒண்ணு போட்டு உடைக்கிறதா போச்சு. இன்னைக்கு வேற சண்டே, கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு பார்த்தா எதையோ போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. ஏம்மா ஏம்மா, என்னத்தம்மா போட்டு நீ உடைச்சிட்டு இருக்கிற? சண்டேனா கூட தூங்க விட மாட்டியா? எதையா ஒண்ணு டமார் டுமார்னு போட்டு உருட்டிட்டே இருக்க வேண்டியது.
ஏய், அங்க என்னடி நீ கத்திட்டு இருக்கற? நீங்க சண்டேனா விடிய விடிய கூட எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்குவீங்க. ஆனா எங்களுக்கு அப்படியா? நான் காலையில எந்திரிச்சு டிஃபன் சமைக்கணும், அப்புறம் நீங்க போன்விட்டா வேணும், பூஸ்ட் வேணும், மேகி வேணும், நூடுல்ஸ் வேணும், அது இதுன்னு கேப்பீங்க. அப்ப அதெல்லாம் யார் செய்யறது? நானும் உங்களாட்ட தூங்கிட்டே இருந்தா அந்த வேலையில யார் வந்து செய்வா? இவன் ஒருத்தன் இங்க வந்து தூங்கிக்கிட்டு கீழே வர கண்ணாடியெல்லாம் உடஞ்சு கிடக்குது, அது தெரியாம தூங்கிட்டு இருக்கான்.
அம்மா, நான் இங்க வந்து கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேம்மா. அவ ரூம்ல தொண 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 தொணன்னு கத்திக்கிட்டே இருக்கறா. எனக்கு தூக்கமா வருதுமா, நான் இங்க கொஞ்சம் தூங்கிட்டுமா?
இவன் ஒருத்தன் எங்க வந்து தூங்குறதுன்னு இவனுக்கு கால நேரமே இல்ல. ஏடா அங்கே பெட்ரூம்ல தூங்க வேண்டியதாண்டா, இங்க சமைக்கிறது நடுவுல வந்து ஏன்டா அப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கற? சரி சரி, எல்லாம் சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்புங்க. உங்க அப்பா வேற இன்னைக்கு சண்டே மாலுக்கு கூட்டிட்டு போறேன்னாரு. அதனால எந்திரிச்சு எல்லாம் சீக்கிரம் குளிச்சிட்டு கிளம்புங்க பார்க்கலாம்.
ஏய் ஜாலி, மாலுக்கு போலாமா? ஆமாமா, நான் போய் சீக்கிரம் கிளம்பிடுறேன். நீங்களும் எல்லாம் சீக்கிரம் ரெடி ஆகுங்க, சரியா?
மாலுக்குன்னு சொன்னதும் பாரு, தூக்கமெல்லாம் தெளிஞ்சு ஜம்ப் பண்றத பாரு. சீக்கிரம் சரி சரி போய் சீக்கிரம் கிளம்புங்க போலாம். ஏ தத்தி மாடா, இன்னும் நீ எந்திரிக்கிறியா? எவ்வளவு காட்டு கத்து கத்திட்டு இருக்கற? சீக்கிரம் எந்திரி. சண்டேனா என்ன சண்டே உங்களுக்கு பெருசா அப்படி நீங்க ரெஸ்ட் எடுக்கறீங்க? எந்திரிச்சு கிளம்பு, மாலுக்கு போலாம். இல்லைன்னா உங்க அப்பா மாலுக்கு கூட்டிட்டு போக மாட்டாரு.
இந்தாம்மா, எந்திரிச்சிட்டுமா, நீ அங்க கத்திக்கிட்டு இருக்காத. நான் எந்திரிச்சு சீக்கிரம் கிளம்பிடுவேன். எனக்கு மால்ல நிறைய டாய்ஸ் வாங்கணும், அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிடணும், இது மாதிரி நிறைய வேலை இருக்கு. நான் சீக்கிரம் கிளம்பிடுறேன்.
என்னடி மாலா, நீயும் பசங்க எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது. சீக்கிரம் போனா தானே ஈவினிங் சீக்கிரம் நம்ம வர முடியும்.
அதான் அதான் வந்துட்டுங்க. ஏன் நாங்க ரெடி ஆயிட்டு வரணும் இல்லைங்களா? அப்படியே விட்டுட்டு வர முடியுமா? கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிட்டு பசங்களை ரெடி பண்ணிட்டு நான் நல்லா கிளம்பி வரணுமா இல்லைங்களா? ஏங்க இப்படி அவசரப்படுத்துறீங்க? சரி சரி, நான் போட்டுக்கிற ட்ரெஸ் நல்லா இருக்குதா எப்படி பார்த்து சொல்லுங்க.
ஏண்டி, நாம என்ன கல்யாணத்துக்கா போறோம்? அப்படியே சீவி சிங்காரிச்சுக்கிட்டு வர்றதுக்கு மாலுக்கு தானே போவோம். ஒரு சுடிதார் கிடிதார் மாட்டிக்கிட்டு வரலாம்ல. ஏன்டி இப்படி பண்றீங்க? சண்டே ஒரு நாள் நிம்மதியா வந்து வெளியே சுத்திட்டு வரலாம் அப்படின்னா உங்களையெல்லாம் கிளப்பிட்டு போறதுக்குள்ள எனக்கு மண்டவலியா வந்துரும் போல் இருக்குது போ.
இருங்க இருங்க இருங்க, நான் உங்களை என்ன கேட்டுட்டேன்? புடவை நல்லா இருக்குதான்னு கேட்டேன். அதுக்கு ஏன் இப்படி டென்ஷன் ஆவறீங்க? சரி சரி, நானும் கிளம்பிட்டேன். இரு, அந்த கழுதிங்களை நான் கூப்பிடுறேன் ஃபர்ஸ்ட். ஏ கழுதிங்களா, ஏ தண்டை சோறுங்களா, என்னடி பண்றீங்க? இன்னமா பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கடி, உங்க அப்பா வர டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. இருக்கிற ஒரு நாளும் அவருக்கு வேஸ்டா போகுதா. சீக்கிரம் வாங்க போலாம்.
இதாம்மா இதாம்மா, அதான் கிளம்பி வந்துட்டோம்மா. அதான் வந்துட்டோம், கிளம்பலாம், போலாம் போலாம்.
சரி மாலா, வீட்டையெல்லாம் நல்லா லாக் பண்ணிட்டு காருக்கிட்ட வந்துரு. நாங்க காருக்கிட்ட போய் வெயிட் பண்றோம், சரியா?
விட்டுட்டு போயிடாதீங்கக்கா, நானும் வந்துடுறேன்க்கா.
ஏண்டா ரவி, நீ தானே கடைசியா வந்த? உங்க அம்மா மாலாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா? சீக்கிரம் வீட்டை லாக் பண்ணிட்டு வர சொன்னா இல்லையா? ஏ மீனா, நீயாவது போய் பார்த்துட்டு வா சட்டுன்னு. உங்க அம்மா வராளா இல்லையான்னு. ஏன் தான் இப்படி பண்றாளோன்னு தெரியல.
இதோ இதோ அம்மாவே வந்துட்டாங்க பாருங்க, வீட்டை லாக் பண்ணிட்டாங்க. அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, அப்பா வர வையறாங்க, டைம் ஆகுது அப்படின்னு. ஏய், ஜாலி, ஜாலி, நம்ம மால் கிட்ட வந்துட்டோம். போய் மால்ல இன்னைக்கு அழகா கேம்ஸ் எல்லாம் விளையாட போறேன். நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட போறேன், சாண்ட்விச் எல்லாம் சாப்பிட போறேன். அப்பா அப்பா எனக்கு நிறைய வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கப்பா, சரியா? போவோமா மாலுக்கு, வாங்குவோமா ஐஸ்கிரீம்? ஏ ஜாலியோ, ஏ மாலுக்கு போறோம், ஜாலியே ஏ மாலுக்கு போறோம்.
ஏய் ரவி, மீனா, கொஞ்சம் அமைதியா வரீங்களா? இப்படி கார்ல கத்திக்கிட்டே வந்தீங்கன்னா எப்படிடா நான் வண்டியை ஓட்டுறது? கொஞ்சம் அமைதியா வாங்க. அதான் ஆச்சு, தான் மாலுக்கிட்ட வந்தாச்சு, நம்ம போயிடலாம் மாலுக்கு.
மக்களே கொஞ்சம் சத்தம் இல்லாத வாங்க. ஏன் ரவி, ஏன் மீனா, ஏன்டி இப்படி எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டே வரீங்க? எப்படி உங்க அப்பா வண்டி ஓட்டுவாங்க? இதுதான் உங்களை எங்கேயாவது கூட்டிட்டு வரதுனால எங்களுக்கு பாடா இருக்கு. இந்த சண்டையும் வெறும் பெரிய சண்டையா போய் முடிஞ்சிரும் போல் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பத்திரமா வாங்கல.
இதை பாருங்க மக்களே, ரவி மீனா மாலுக்கு வந்தாச்சு. உள்ள போயிட்டு அவங்க அவங்க அமைதியா இருக்கணும். உனக்கு கேம் விளையாடுனா விளையாடு, மீனா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கினா வாங்கி சாப்பிடு. ரெண்டு பேரும் சண்டை போடாம அமைதியா இருக்கணும், சரியா? சரி வாங்க மாலுக்குள்ள போலாம்.
சரிடா ரவி, மாலுக்குள்ள வந்தாச்சே. நீங்க ரெண்டு பேரும் போய் அமைதியா உனக்கு என்ன கேம் விளையாடணுமோ விளையாண்டுட்டு இரு. நானும் உங்க அப்பாவும் அப்படியே அந்த ஒரு மாலை சுத்தி பார்த்துட்டு வந்துடுறோம். சரியா மீனா? மீனா தம்பி நல்லபடியா பாத்துக்கோ, சரியா?
ஏய் ஜாலி. அக்கா அக்கா வாக்கா, நம்ம போய் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், கேம் விளையாடலாம். அம்மா அம்மா அங்க பாரும்மா, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் கடை தெரியுது. அப்பா அதை வாங்கி கொடுங்கப்பா, ரொம்ப டேஸ்டா இருக்கும். அக்கா அக்கா அக்கா, எனக்கு அந்த கிரீன் கலர்ல இருக்கு பாத்தியா, அது மாதிரி எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்க்கா. இல்லைனா அந்த ரெயின்போ ஐஸ்கிரீம் இருக்குல்ல, அது வாங்கி நம்ம சாப்பிடலாமா? ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீ அம்மாவை கூப்பிடு, நம்ம அதை வாங்கி சாப்பிடலாம். டேய் டேய் அவசரப்படாதடா, நான் உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம். ஏன்டா இப்படி குதிச்சுக்கிட்டு இருக்கிற? அடுத்த தடவை இப்படி பண்ணுனா நம்மள எல்லாம் மாலு கூட கூட்டிட்டு வர மாட்டாங்க. கொஞ்சம் அமைதியா இரு. நம்ம சொன்னபடி அமைதியா வந்து ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிடலாம்.
டேய் டேய் இருடா ரவி, அவசரப்படாதடா, வாங்கிக்கலாம்டா. ஒவ்வொன்றா நம்ம என்ஜாய் பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஏப்பா ஐஸ் கடை வச்சிருக்கிற தம்பி, இந்த அந்த சின்ன பையனுக்கு ஏதோ ரெயின்போ ஐஸா, அது ஒரு ஐஸ்கிரீமும், என் பெ- பெரிய பிள்ளை என்ன ஐஸ்கிரீம் கேட்கறாளோ அதையும் கொஞ்சம் சத்த கொடுத்துரு. ஆமா ரெண்டு எம்புட்டு வேலை, கொஞ்சம் பைசாவையும் சேர்த்து சொல்லிவிடு.
அதுங்களா ஒவ்வொரு ஐஸ்கிரீமும் ஐநூறுரூவா ஆகுது. மொத்தம் ஆயிரம் ரூபாங்க. நீங்கள் கொண்டு போய் பில் கட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஐஸ்கிரீமே கொடுக்க முடியும்.
என்ன தம்பி சொல்ற? ஒரு ஐஸ்கிரீம் ஐநூறு ரூபாயா? அப்பா ஆயிரம் ரூபாயா? அதுதான் இந்த பெரிய பெரிய மாலுக்கெல்லாம் வந்தா இப்படிதான் ஊருப்பட்ட விலை விற்கும். எங்க அந்த பசங்க கேக்குதுவ, இங்கதான் வரணும்னு அடம் பிடிக்கிறாங்க. ஏங்க என்னங்க பாரு, ஏதாவது கூப்பிட்டா காது கேக்குதான்னு பாரு. ஏ அப்போ, ஏ ரவி அப்பா, அட சீக்கிரம் வாங்க. எங்க ஐஸ்கிரீம் ரெண்டு ஐஸ்கிரீம் ஆயிரம் ரூபாயா? வாங்க வந்து காசை சட்டு புட்டுன்னு கொடுங்க, அடுத்த பக்கம் போய் பார்க்கலாம்.
ஏய் உடுடி, ஆயிரம் ரூபா தானே, பசங்க ஜாலியாக விளையாடட்டும், அவங்க சந்தோஷம் தானே நம்மளுக்கு முக்கியம். நீ ஏன் அதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்கிற? விடு விடு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். எப்படியோ இன்னைக்கு என் பர்ஸை காலி பண்ணிடுவீங்க, அது வேணா கன்ஃபார்மாக தெரியுது. டேய் தம்பி இந்தாடா, இந்தா நீ கேட்ட ரெயின்போ ஐஸ்கிரீமு. ஏ பாப்பா இந்தா, இது உன்னோட கலர்ஃபுல்லான சாக்லேட்டு, பாதாம் பிஸ்தாலாம் சேர்த்த ஐஸ்கிரீம், இந்தா வச்சுக்கோங்க.
எவ்வளவு பெருசா இருக்குது, நல்ல கலராவும் இருக்குது, சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன் டேஸ்ட். டேய் அருமடா அருமடா, சூப்பரா இருக்கும்டா. டேய் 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 தம்பி, அந்த ரெயின்போ ஐஸ்கிரீம் ரொம்ப டேஸ்டா இருக்கும் போல் இருக்கு. நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டுமா? எனக்கு கொஞ்சம் குடுறா. முடியாதுப்பா, நீ தான் உனக்கு நீ கலர் கலரா ஐஸ்கிரீம் வாங்கி வச்சிருக்கியா? அது மட்டும் நீ எனக்கு தருவியா? அப்ப நீ அதை சாப்பிடு, நான் இந்த ரெயின்போ ஐஸ்கிரீமை நானே சாப்பிட்டுக்கிறேன். சும்மா இரு, அடம் பண்ணாத, அப்புறம் கீழே விழுந்துரும், அவ்வளவுதான். ஐயோ போச்சே, ஐஸ்கிரீம் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. அம்மா, அப்பா, இங்க பாருங்க, மீனா என்ன பண்ணிருக்கான்னு. எல்லா ஐஸ்கிரீமும் சண்டை போட்டுட்டு கீழே போட்டுட்டா, எல்லாம் வேஸ்டா போயிருச்சு.
ஐயோ போச்சா போச்சா, எல்லாம் கீழே போட்டீங்களா? இதுக்கு தான் ரெண்டு பேத்தையுமே நான் எந்த மாலுக்குமே கூட்டிட்டு போறதுல ஆயிரம் ரூபாய் போச்சு, ஆயிரம் ரூபாய் தண்டமா ஆயிருச்சு. இன்னைக்கு அந்த ஆயிரம் ரூபாய் இருந்திருந்தா நைட் நான் டின்னரையே முடிச்சிருப்பேன் தெரியுமா? இப்படி கீழே போட்டு வேஸ்ட் பண்ணிட்டீங்களே, இது அவ்வளவுதான். எங்க டஸ்ட்பின்னு பார்த்து தூக்கி போட வேண்டியதுதான். ஏழை இப்படி எல்லாம் பண்றீங்க, எனக்கு பெரிய மண்டை வலியா இருக்குது போங்க.
சரி சரி விடு மீனா, நீ பெரிய பொண்ணு, அவன் சின்னவன். ரவி கொஞ்சம் அமைதியா இரு. அது கீழே விழுந்தா விழுந்துட்டு போகுது, வேற வாங்கிக்கலாம் சரியா? இதுதான் உங்களை மாலுக்கு கூட்டிகிட்டு வந்தாலே எங்களை ஒரு பாடா படுத்துடுறீங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் போச்சு தான். சரி விடுங்க, அதை டஸ்ட்பின்ல போட்டுட்டு நம்ம வேற வாங்கிக்கலாம். இப்போ பாருங்க, உங்ககிட்ட ஒரு பெட்டு கட்டிக்கிறேன். யார் வந்து இன்னைக்கு இந்த மாலில் வந்து அமைதியாக இருந்து அழகாக வந்து வெளியே வரீங்களோ அவங்கள அடுத்த வாரமும் இந்த மாலுக்கு நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவேன் சரியா? பெட்டு ஓகேவா? நீங்களும் அமைதியாக இருக்கிறீங்களா?
சரிங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரியே நாங்க நடந்துக்கிறோம் சரியா? ஏண்டா ரவி, அப்பா சொன்ன மாதிரியே நாம ஃபாலோ பண்ணலாமா? அப்பதான் அடுத்த வாரமும் நம்மள இங்க கூட்டிட்டு வருவாரு சரியா? சரிக்கா, நம்மளும் அமைதியா இன்னைக்கு ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு போலாம். அப்பதான் அப்பா அடுத்த வாரமும் கூட்டிட்டு வருவாங்க சரியா? அது என்னப்பா அடுத்த வாரம்? அடுத்த வாரம்னா என்னப்பா, நாளைக்கா? நாளைக்கு நீ எங்களை கூட்டிட்டு வருவீங்களா?
ஐயோ ஒன்றும் தெரியாத பையனா இருக்கிறானே, நான் என்னதான் பண்ணுவேன்? என்ன மக்களே, உங்க வீட்டில் இது மாதிரி சம்பவமெல்லாம் நிறைய நடந்திருக்கா? நடந்திருந்தா மறக்காம எனக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. நாங்களும் இப்படிதான் மாலுக்கு கூட்டிட்டு போய் பயங்கர சின்னப்படுவோம் அப்படின்னு. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, thank you, bye bye.
Bye bye மக்களே. எங்க கான்செப்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க சரிங்களா?